உண்மையாலுமே பயிற்சி பெண் டாக்டர் பாலியலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குங்க. முன்னெல்லாம் குடும்பத்துல பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பால் ஊத்தி கொன்னுருவாங்க அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்ப குடும்பத்துல வந்து பெண் குழந்தைய நல்லா பொத்தி பொத்தி வளர்த்து ஒரு நல்ல லைஃபை வந்து அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு எப்படியாவது ஒரு நல்ல குடும்பத்துல வந்து கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் வந்து இருந்துட்டு வருது. ஆனா வெளியில இருக்க சில ஆண்களுக்கு கண்ணு வந்து அழகா இருக்க பொண்ணுங்களை பார்த்தாவே உறுத்த மாட்டேங்குது, எப்படியாவது அவங்களை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சில ஆண்களுக்கு வந்து இருந்துட்டு வருது. சோ இதெல்லாம் எப்படிதான் குறைக்கிறது? இந்த தப்பு வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நியூஸ் வந்துகிட்டு தான் இருக்கு. பாலியல் உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டுட்டு வராங்க அப்படின்னு நியூஸ் வந்துட்டா இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு இறுதி தீர்வு அப்படிங்கிறது கிடைக்காம தானே இருந்திருக்கு. பாலியல் செய்யற உண்மையான குற்றவாளிகள் வந்து இந்த வழக்குல தண்டிக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறது தானே இங்க உண்மையா தெரியுது. ஏன்னா உண்மையா குற்றம் செய்யறவங்க வந்து தண்டிக்கப்பட்டா ஓகே, நம்ம தப்பு பண்ணா தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வரும். யாரோ ஒருத்தவங்க தானே தண்டிக்கப்படுறாங்க. ஒருத்தவன் தப்பு பண்றது தண்டிக்கப்படுறது வேற ஒருத்தவனா இருக்கான். சோ அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை வந்து எப்படி தீர்வும்? ஏன் அரசாங்கத்தால இதுக்கு ஒரு இறுதி தீர்வை வந்து கொண்டு வர முடியல? அரசியல்வாதிகள் வந்து பலர் வந்து பல நாலேஜ் பர்சனா இருக்காங்க. ஒரு பிரச்சனையை பேசும்போதே இதை பேசுறதுனால இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறத முன்னாடியே அவங்களுக்கு தெரியிற அளவுக்கு நாலேஜ் பர்சன்லாம் அரசியல்ல வந்து இருந்துட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த பாலியல் பிரச்சனைக்கு மட்டும் இறுதி தீர்வு வந்து காண முடியல? பாலியல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றதுக்கே ஒவ்வொரு மனுஷனும் வந்து பயப்படணும்னா இப்ப கடுமையான தண்டனைகள் வந்து வரணும். என்ன தண்டனை, இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படிங்கிறத அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். சோ அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை வந்து இந்த பிரச்சனைனாவது அரசாங்கம் என்ன முடிவு எடுக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப பல கோடி உயிர்களை காப்பாத்திட்டு இருக்க டாக்டர்கள் வந்து இப்ப ரோட்ல இறங்கி நீதி கிடைக்கணும் அப்படின்னு வந்து போராடிட்டு வராங்க. நேற்று வரைக்கும் அவசர பிரிவுல இருக்க டாக்டர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு அவங்களும் வேலையை புறக்கணிச்சுட்டு இப்ப ரோட்ல இறங்கி போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. சில டாக்டர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, கல்லூரி நிர்வாகத்துல இருக்க சிலர் வந்து இந்த பாலியல் வழக்குல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி பெண் டாக்டரோட குடும்பத்தினர் வந்து இந்த வழக்குல ஈடுபட்ட யாரையும் வந்து விடக்கூடாது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. இப்ப இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு வந்து மாத்துறதுக்கு வந்து ஐகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. உடனடியா பாலியல் வழக்குல உள்ள டீடைல்ஸ் எல்லாத்தையும் சிபிஐ வசம் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு வந்து Kolkata ஐகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. பாலியல் பிரச்சனை எந்த இடத்துலயுமே இனிமேல் நடக்கக்கூடாது, அதுக்கு வந்து கடுமையான சட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் மக்களோட கோரிக்கையா இருந்துட்டு வருது. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால மிகப்பெரிய இஷ்யூவா வந்து போயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.